திமிரு, ஆணவம், ஈகோ. யார் தெரியல நம்மகிட்ட எத்தனை கோடி பணம் இருக்குது, நான் யார் எம்எல்ஏடா, நான் மினிஸ்டர்டா, யாரா வேணா இருடா, இறைவன்டா, கபாலிடா அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு புரியுறதா பக்தி. நீ யாரா வேணா இரு, உங்கள்கிட்ட என்ன வேணா இருக்கும், அதை மீறி ஒரு விஷயம். அப்போ பக்தி யோகத்தில் இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணுவார்? திமிரு முதல்ல இருக்காதுங்க, பணிவு இருக்கும், எல்லோரிடமும் ஈக்குவலா அன்பு இருக்கும், சிம்பிளா இருப்பாங்க, அவ்வளவுதாங்க. மற்றவங்களுக்காக வாழ மாட்டோம். இறைவனை பத்தியே புரிஞ்சதுக்கு அப்புறமா நான் எங்க வேஷம் போட்டு உங்களுக்கு எங்க காட்டணும்? இயல்பு, மரியாதை, பணிவு இதெல்லாம் தானா வராது. பக்தி யோகம் இருந்தால் வரும், இறைவனை பற்றி புரிந்து கொண்டால் வரும். அப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க, பக்தி யோகம் அப்படிங்கிறது விரதம் இருக்கிறது இல்லை, குறிப்பிட்ட நேரத்தில் பிரார்த்தனை செய்கிறது இல்லை, ஒரு குறிப்பிட்ட புனித பயணம் செய்கிறது இல்லை, மந்திரங்கள் ஜபிக்கிறது இல்லை. புரிஞ்சுக்கங்க, புரியறது நாம ஒண்ணுமே இல்லை, எல்லாம் ஒரு செகண்ட், இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், அவ்வளவுதான், போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவன் செயல், இறைவா எல்லாமே நீதான், எண்ணங்களும் நீயே, சங்கல்பமும் நீயே, சக்தியும் நீயே, செயலும் நீயே, கர்ம பலனும் நீயே என்று புரிந்து கொண்ட அந்த மனிதனுக்கு பெயர்தான் பக்தி யோகி.